ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா nayanthara பத்தி தான் பார்க்க போறோம். சமீப காலமா உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். nayanthara செம்ம ஹாட்டா எல்லா மூவி ஃபங்க்ஷன்ஸ்க்கும் போயிட்டு இருக்காங்க. பார்த்த எல்லாருக்கும் செம்ம அதிர்ச்சி. என்னடா இது, கல்யாணத்துக்கு அப்புறமா வந்துட்டு கவர்ச்சியாவே நடிக்க மாட்டேன்னு சொன்ன nayanthara இவ்வளவு கவர்ச்சியா ஒரு ஒரு பட விழாவுக்கும் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல கவர்ச்சியோ கவர்ச்சி, அப்படி ஒரு கவர்ச்சி, அப்பட்டமான கவர்ச்சி, ஆடி போன கவர்ச்சி இப்படின்னு டி ராஜேந்திரன் மாதிரி சொல்லிக்கிட்டே போனா அவ்வளவு கவர்ச்சிங்க. சரி, எதுக்காக இவ்வளவு கவர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தா தான் தெரியுது. அப்கோர்ஸ் தமிழ் சினிமாவா இருக்கட்டும், எந்த சினிமா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா மார்க்கெட்டு கொஞ்சம் குறைஞ்சிரும். அதே மாதிரி தான் நயன்தாராவோட நிலைமையும். இப்ப இவங்களோட மார்க்கெட்டு ரொம்ப பக்கல பாதாளத்துக்கு போயிடுச்சு. ஆக்சுவலா சொல்லணும்னா இந்த ஜவான் படத்துக்கு அப்புறமா ஹிந்தில நிறைய படம் வாய்ப்பு வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அங்கேயும் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு பட வாய்ப்புகள்லாம் இல்லாம அடிபட்டு போயிருக்காங்க. பிசினஸ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பிசினஸ் பக்கம் போனவங்க அதுவும் ஒன்றும் பெருசா வந்துட்டு சல்பெடுக்கல போட்டு இருக்கு. இதனால வந்துட்டு மறுபடியும் நடிக்கிறதுக்கு தான் முடிவு எடுத்திருக்காங்களா nayanthara. ஆனா சாதாரணமா நடிக்கிறது கிடையாது. உச்சகட்ட கவர்ச்சியில எனக்கு தெரிஞ்சு பில்லா படத்துல நடிச்ச nayanthara திரும்பி வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அவ்வளவு கவர்ச்சியில இருக்க போறாங்களாம். ஆனா இதனால செம்மையா அப்செட் இருக்கிறது விக்கி தான். விக்கி வந்துட்டு என்ன நினைச்சிருக்காருன்னா, ஓகேப்பா ஆஃப்டர் கப் மேரேஜ்க்கு அப்புறமா nayanthara ஒன்றும் பெருசா கவர்ச்சியெல்லாம் நடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கான்பிடன்ஸா இருந்திருக்காரு. பட் அங்கதான் வந்துட்டு பயங்கரமான ஒரு ட்விஸ்டே. nayanthara இப்போ படத்துல உச்சக்கட்ட கவர்ச்சியா நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜவான் படத்துல வந்துட்டு கொஞ்சம் கவர்ச்சியா நடிச்சாங்களே, இப்ப அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. இப்போ படத்துக்கு தேவைப்பட்டா பழைய nayanthara வரத்துக்கு தயார், அதாவது பழைய பன்னீர்செல்வமா நான் வருவேன் அப்படின்றதுக்காகத்தான் சினிமா விழாக்கள்ல உச்சக்கட்ட கவர்ச்சியில வந்துட்டு இருக்காங்களா nayanthara. ஸோ மேலும் இது முடிச்சிருக்கேன் அப்படின்னு கூட தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.